உங்களுக்கு சுமார் ஐந்து நிமிடம் புரியக்கூடிய ஒரு தமிழ் மோட்டிவேஷன் கதை சொல்கிறேன். மின்சார விளக்கின் கதை. ஒரு சிறிய ஊரில் வருண் என்ற சிறுவன் இருந்தான். அவனுக்கு மின்சார பொருட்களை எடுத்து உடைக்கும் பழக்கம் அதிகம். வீட்டிலிருக்கும் பழைய ரேடியோ, மின்சார பொருட்கள், கூடவே கடிகாரம் எல்லாம் அவன் கையிலே போனால் உடைந்து போய்விடும். அப்பா அம்மா எப்போதும் கோபப்படுவார்கள். “எதையும் உடைத்து பார்க்கு பழக்கம் உனக்கு! உன்னாலே எந்தப் பொருளும் வேலை செய்யாது” என்று. ஆனா வருண் எப்போதும் சிரித்து, “நான் உடைக்கிறன் என்று நினைக்க வேண்டாம், கற்றுக்கொள்கிறேன் என்று நினையுங்கள்” என்பான். ஒரு நாள் அவர்களுடைய கிராமத்தில் பெரிய பிரச்சனை. மின் விளக்கு வேலை செய்யாமல் போனது. இரவு முழுவதும் இருட்டு. யாருக்கும் தீர்வு தெரியவில்லை. அப்போதுதான் வருண் அவன் சின்ன சின்ன முயற்சிகளில் கற்றிருந்ததை நினைவில் கொண்டு மின்சார வயர்கள், பழைய கம்பிகள், கம்பி இணைப்புகள் எல்லாம் எடுத்து பார்த்தான். அவன் பலமுறை முயற்சி செய்தான். ஒவ்வொரு முறையும் தோல்வி. ஆனால் விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்தான். முடிவில் மின் விளக்கு எரிந்தது. கிராமத்துக்கே மகிழ்ச்சி. எல்லோரும் ஆச்சரியமாக, “நீதான் எதையும் உடைக்கிறன் என்று நினைத்தோம், ஆனால் நீ கற்றுக்கொண்டவன்” என்றார்கள். கற்றுக்கொள்ள வேண்டியது: தவறுகள் செய்யாமல் யாரும் கற்றுக்கொள்ள முடியாது. எல்லா தோல்வியும் உன்னை வெற்றிக்கு அருகே அழைத்துச் செல்கிறது. நான் முடியாது என்ற மனப்பாங்கு உன்னை நிறுத்தும். நான் முயற்சி செய்கிறேன் என்ற மனப்பாங்கு உன்னை முன்னேற்றும். கண்டிப்பா இந்த கதை பிடிக்கும் நான் நம்புறேன். மறுபடியும் வேற ஒரு நல்ல மோட்டிவேஷன் கதை உடன் வரன். நான் உங்கள் S R.